ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா. அவர் வர டைம் அவுட் கொடுக்கா தம்பி, டெலீட் மட்டும் பண்ணு. எம்கே இன்னைக்கு தான் வியூவர்ஸே வருது, டெலீட் மட்டும் கொடுத்துட்டே வாங்க, டைம் அவுட் கொடுக்காதீங்க. நீதான் ஃபர்ஸ்ட் என்னை திட்டுன. நான் திட்டவே இல்லை. இயற்கை உழவா வாங்க வணக்கம் சொல்லி தான் உங்களை welcome கொடுத்தேன். நீ இப்படி பேசி நான் நினச்சோடு பார்க்கல. நான் பாசமாக என்னடி தங்கம் பண்ணுற டீ போடுறது தப்பு இல்லையா? அது ஒரு பாசமா சகோதரரே. சரி, சாரிக்கா சாரிக்கா. ஏன் சூர்யா, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கலாம், மற்றவங்கள வந்து தப்பாக பேசாதீங்க. நம்ம பிறப்பெடுத்தது வந்து ஒரு ஜென்ம தான். ஜென்ம ஜென்மத்துக்கு நமக்கு வாழ போகிறது கிடையாது. எல்லாருக்கும் வயசாகும், எல்லாரும் வயசாகும், எல்லாருக்கும் சாவு ஒன்று வரும், நல்லது கெட்டது எல்லாருக்குமே நடக்கும். சரிங்களா? ஒருத்தர் தப்பாக பேசுறதுனால உங்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சிரு போகுது சொல்லுங்க பார்ப்போம். செத்தா மண்ணுக்குள்ளே போனால் நம்மளாம் ஈ மெய்க்கு போ எறும்பு வச்சிரும். அந்த உடம்ப வச்சுக்கிட்டு எவ்வளோ அலுப்புற கட்டி அடிக்கிறீங்க ம் சொல்லுங்க. அக்கா திருவாரூர் தேர் திருவிழா எப்போ? அது ஏப்ரல் மாசமா? ஹாய் சுபாஷ், வாங்க வணக்கம். லவ் you. யார்ப்பது டீ போடுவது தப்பு இல்லடி தாங்க புள்ள. இயற்கை உழவா நீங்கள் சொல்கிறது சரிதான். அதே என் வீட்டுக்காரர் பார்த்தாங்கன்னா நீங்கள் டீ போட்டால் தப்பு கிடையாதா? விஜயகுமார் ஹாய், வாங்க வணக்கம். அக்கா அழகு D P super, thank you Prakash சகோதரர். Good evening, good evening பிரகாஷ்மா. Please don't bad comment பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பண்ணுவாங்க எம்கே, நீ டெலீட் மட்டும் கொடு எம்கே. டீச்சர்ல குட்டி உங்கள் வீட்டுக்காரர் லைவ் போடுறதுக்கு திட்டலையா? இப்போ சுஜித் மாதவன் வந்தது என்னோட ஹஸ்பண்ட் தான். இயற்கை உழவன் சகோதரரே. ஜென்ம ஜென்மத்துக்கும் இவர் ஃப்ரம் வேலூர் பொண்ணு, திருவாரூர் பையன். சூர்யா என் புருஷன் பற்றி பேசாத, தப்பாக பேசாத சரியா? என்னோட நிலைமை சரியில்லை, சூழ்நிலைக்காக தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருக்கும் வருவாங்க. ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறதுக்கு வாய் இருக்குது, கை இருக்குது, டைப் பண்ணலாம், டைப் பண்ணிடாதீங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு நிலைமை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. அது ஏற்றபடி தான் எல்லாரும் நடப்பாங்க. அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டியாப்பா மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோடய ஹோம் டூர் போய் பார்த்துட்டு வாங்க. என்னோடய ஹோம் டூர் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாச்சும் பேசுறதுனா பேசுங்க சரி? அது வரைக்கும் எதுவும் பேசாதீங்க, புரியுதுங்களா? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை பயணிக்கிறாங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை சந்திச்சு தான் பயணிக்கிறாங்க. மற்றவங்களோட நீங்களும் உங்களோட குடும்பத்தை ரன் பண்ண நீங்களும் பல பிரச்சனை சந்திப்பீங்க. ஏதோ வெளி உலகத்துக்காக பேட் கமெண்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணிடாதீங்க. அக்கா நீங்கள் எப்போதும் அழகு. அப்படியாப்பா. Hi Sujitha, good evening. Kumar, நான் சுஜிதா கிடையாது, என் பேர் Anitha.
சரிங்களா? பொறப்ப பிறக்கிறப்போ எல்லாருமே நல்லவங்க தான்ப்பா. வளரப்போ நல்லவங்க தான். அந்த கால சூழ்நிலைகள் உங்களெல்லாம் மாற்றுது, அது மட்டும் எனக்கு தெரியுது. புரியுதுங்களா? தயவு செய்து நல்லா பேசுங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக. கோல்டா உங்களுக்கு? ஆமாம் குமார், கோல்டு தான் சகோதரர். எனக்கு கிளைமேட் சரியாகிற வரைக்கும் எனக்கு ஹெல்த் இப்படி தான் இருக்கும். ஏ இவ்வளோ சொல்லி பேட் கமெண்ட் பண்ணுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? என் பேரு தான் Anitha. Anitha nice name. Thank you Kumar. டே சூர்யா லைவ்ல வணக்கம் குந்தாணி, அழகு முகம் கோபம் வேண்டாம். ஏலே பரணி, உனக்கு எப்போ பாரு எனக்கு குந்தாணி சொல்கிற வேலை தானா? அதை தான் அக்கா கரெக்ட். ஆமாம் மணி, இருக்கிறது கொஞ்ச நாளுப்பா. அதில் எல்லாரும் பூ நம்ம இது வந்து வாடகைக்காக வந்திருக்கோம். இது நம்மளுக்கு நிரந்தரமான இடம் கிடையாது. இந்த வாடகை வீட்டிலேருந்து இப்போ கூட போயிடலாம். அந்த நிமிஷம் கூட உங்க கூட பேசிட்டே இருக்கிற போட்டு நான் செத்துடலாம். எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாரும் நல்லதாக பேசுங்க சகோதரரே. டீ குடிச்சியா Anitha? இல்லை போகணும். காலங்கள் கடந்து போனாலும் கவிதைகள் இருந்து வந்தாலும் உன்னை போல் ஒருவன் என்னை போல் ஒருவன் என்று யார் நம்மை கூற கொட்டாலும் கவிதை எழுது ஒன்று சொல்லலாம், காட்சிகள் பல கேட்கலாம், கவி போல ஒன்று. ஐயோ சரி போ, நான் டீ போடுறேன், எனக்கு பசிக்குது. ஏதாச்சும் பண்ணுங்க. பாசிட்டிவ் Anitha, உண்மை அதுதான் அழகு. ஏலே என்னதான் பேசுறீங்கன்னு நீங்க பேசுங்க. அக்கா ஃபர்ஸ்ட். ஐயோ எப்பா, என்னோட கவிதை படிச்சுட்டு சிரித்ததற்கு காரணம் என்ன? கவிதைக்காரி.